கள்ளசாராயம் குடித்து பலர் இறந்தப்போ Rajini வந்து வாயவே திறக்கலை. ஆனால் இப்போ கரூரில் விஜய் நடத்திய பரப்புரையின் போது நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக Rajini வந்து முதல் ஆளாக கருத்து சொல்கிறாரு, முதல் ஆளாக இரங்கல் தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில அணில் குஞ்சுகள் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. ஏண்டா தற்குறிகளாக கள்ளசாராயம் குடித்து இறந்ததற்கும் இப்படி அப்பாவி மக்கள் இறந்ததற்கும் வித்தியாசம் தெரியாதா உங்களுக்கு? இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நடிகனை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில், ஒரு ரசிகத்தன்மையில் அப்பாவி மக்கள் போய் இறந்துருக்காங்க, அதுவும் குழந்தைகளோட. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான். விஜய் அதை கண்டிக்காதது தான். அதாவது சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு இதெல்லாம் இல்லாத ரசிகர்கள் தான் இப்படி வந்து ஆர்ப்பரித்து அலைமோதி நம்மளால் மற்றவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம அவங்க பாட்டுக்கு பண்ணி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதாவது இது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் பரவாயில்ல, சரி தெரியாமல் விபத்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் ஏகப்பட்ட முறை அவருடைய முதல் மாநாட்டிலையாக இருக்கட்டும், இரண்டாவது மாநாட்டிலையாக இருக்கட்டும், எத்தனை உயிர்கள் போச்சு எல்லாருக்கும் தெரியும் தானே. அவங்களுக்கு விஜய் ஏதாவது ஆறுதல் சொன்னார்? முதல் மாநாட்டில் மட்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டார், அடுத்த மாநாட்டில் இறந்தவங்களை கண்டுக்கவே இல்லை. இப்போ வந்து இது ஒரு பூதாகார பிரச்சனையாக மாறின உடனே விஜய் வந்து அறிக்கை வெளியிட்டு இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் போன உயிர் திரும்ப வராது. நம்மளுடைய அரசியல் ஆதாயத்துக்காக நம்ம இத்தனை பேரை பழி வாங்குறோமே அப்படின்னு விஜய் தான் யோசிக்கணும். ஆனால் அவர் யோசிக்கிற மாதிரியே தெரியலை. அவர் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்திலையும் இத்தனை பேர் மயக்கம், இவ்வளோ இது, இவ்வளோ சம்பவங்கள் அப்படின்னு ஏகப்பட்டது நடந்துட்டு தான் இருக்குது. அதுவும் அவங்க தொண்டர்கள் மரத்து மேலே ஏறி தொங்குறதா இருக்கட்டும், கரண்ட் கம்பத்தில் ஏறி தொங்குறதா இருக்கட்டும், அவங்களே அறிக்கையிலே சொல்கிறாங்க, மரத்து மேலெல்லாம் ஏறாதீங்க, கட்டடத்து மேலெல்லாம் ஏறாதீங்க, கரண்ட் கம்பத்துலலாம் ஏறாதீங்கன்னு அவங்க அறிக்கையிலே வெளியிடுற அளவுக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள் அவங்களுக்கும் தெரிய தான் செய்யுது. அதை வந்து இவர் தான் ஒழுங்குபடுத்தணும். விஜய் சொன்னால் கேட்குற மாதிரி தொண்டர்களாக இருக்கணும். ஆனால் அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க போல். அந்த மாதிரி ஒரு தொண்டர்களை வச்சுக்கிட்டு இவர் அரசியல் கட்சி நடத்துகிறேன் அப்படின்னு வேடிக்கை காட்டிகிட்ருக்காரு. நானும் சிங்கம்தான், நானும் அதுதான், நானும் இதுதான். இதில் வேற தலைவர் Rajinikanth அவர்கள் இரங்கல் தெரிவித்ததுக்கு இவங்க வந்து அதுலேயும் அரசியல் இருக்குன்னு வரானுங்க. ஏண்டா வெண்ணைகளா, நீங்கள் பண்ண தப்பை முதல்ல புரிஞ்சிக்க பாருங்கடா. எதனால் இந்த தப்பு நடந்திருக்கு, அடுத்த முறை இந்த தப்பு நடக்கக்கூடாதுன்னு பாருங்கடா. அதை பார்க்காம இரங்கல் சொன்ன தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே இவனுங்க வந்து வன்மத்தை கொட்டிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கு சொல்லலை இதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு. இரங்கல் தானே சொன்னார், விஜய் ஏதாவது இந்த மாதிரி பண்ணிட்டாரே அப்படின்னு விஜய் ஏதாவது சாடினாரா? நியாயப்படிக்கு விஜய் தான் வெளுத்து வாங்கியிருக்கணும். ஆனால் அவர் வந்து பொறுமையாக இரங்கல் மட்டும்தான் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் அந்த அப்பாவி மக்களுக்காக, உங்களுக்காகலாம் ஒரு இதுவும் கிடையாது. அதனால் ஒழுங்காக அடுத்த முறை இந்த மாதிரி நடக்காமல் எப்படி பண்ணலான்னு யோசிங்க. உங்கள் அண்ணனை ஏன் லேட்டாக வந்தப்பா, எட்டே முக்காலுக்கு நாமக்கல்லில் பிரச்சாரம்னு டைம் வாங்கியிருக்க, எட்டே முக்காலுக்கு தான் நீ சென்னையிலேயே ஃப்ளைட் ஏறுற, என்ன காரணம், ஏன் இவ்வளோ லேட்டாக வர்ற அப்படின்னு உங்கள் அண்ணனை கேள்வி கேளுங்க.